Guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எல்லாருக்குமே ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்கும் இல்லையா? அந்த ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹீமோகுளோபின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். நமக்கு உடம்புக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எதிர்ப்பு சக்தி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம உடம்புல இருக்கணும். இது அதிகமாக இருந்தாலும் பாதிப்பு தான், கம்மியாக இருந்தாலும் பாதிப்பு தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லோ லெவல்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்ததுன்னா உங்கள் உடம்புல வந்து இரும்பு சத்து கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் மென்ஸ்ட்ருவல் ப்ளீடிங்ஸ் இருக்கும், ப்ளீடிங் ஃப்ரம் எனி காசு, அப்பப்போ எங்கேயாவது ரத்த கசிவு, அதாவது மூக்கிலையோ இல்லை காது வழியாவோ உங்களுக்கு ரத்தம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்பெஷலி இதனால் உங்களுக்கு புற்றுநோய் உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவே சப்போஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா நமக்கு கிட்னியில் லிவரில் கேன்சர் வரலாம். ஸோ இந்த ஸ்மோக்கிங் அலர்ஜிஸ்லாம் அதிகமாகலாம், ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கான ப்ராப்ளம்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம எந்த லெவல் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணணும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம பாடியே எடுத்துக்கும், ஓகேங்களா? இவ்வளவு இருந்தால் போதும், இவ்வளவு கெப்பாசிட்டி இருந்தால் நம்ம உடம்புக்கு தாங்கும் அப்படின்றது. அதாவது இப்போ இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 13.5லேருந்து 17.5க்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? அடல்ட் ஃபீமேலே பார்த்தீங்கன்னா 11.5லேருந்து 15. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அந்த ஹீமோகுளோபின் ரிப்போர்ட் வரணும். ஓகே, நம்ம எதுவுமே செய்யலை, நார்மலாக இருக்கோம்னா கூட இந்த லெவலில் தான் அது இருக்கும். சப்போஸ் இதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு நார்மலாக மனிதர்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு நம்ம சாப்பிடலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்களேன். இல்லை நம்ம ஃபிசிக்கலாக ரொம்ப பலவீனமாக இருக்கோம்னு எடுத்துக்கோங்க. சப்போஸ் இது அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த ஹீமோகுளோபின் நம்ம வந்து அளவுக்கு மீறின உணவு எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் டாபிக். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஹீமோகுளோபினை அளவாக வச்சிருக்கணும். ஐ மீன் அதிகமாக இருக்கிறத குறைக்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறதில்ல, கம்மியாக இருக்கிற ஹீமோகுளோபினை எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஒர்க்கு தான், ஈஸியான ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் வந்து எந்த வித ஒர்க் அவுட்டும் பண்ண முடியாது. ஏன்னா ஹீமோகுளோபின்ங்கிறது உங்கள் உடம்புல இருக்கிற அதிக சக்தி, அந்த சத்தை கிளியர் பண்ணுறதுக்கு அவங்க இன்ஜெக்ஷன் போட்டு தான் பண்ணுவாங்க. அந்த இன்ஜெக்ஷனுங்கிறது சைடு எஃபெக்ட் இருக்குது. ஸோ அந்த சைடு எஃபெக்டால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து சதை போடும், வெயிட் அதிகமாக கூடிடும். ஸோ இந்த வந்து ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை. நேச்சுரல் ஃபுட்டு இருக்குது, ஆனால் அந்த நேச்சுரல் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட். ஓகே, எனிவே இப்போ நம்ம கம்மியாக இருக்கிற ஹீமோகுளோபினை எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து ஆம்லா, பெரிய நெல்லிக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பெரிய நெல்லிக்காய் தான் இதுக்கு நான் கொடுக்குற ஆன்சர். இதை நான் ப்ராக்டிக்கலாகவே ட்ரையும் பண்ணியிருக்கேன். 100% இது எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சுங்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த வீடியோ கான்ஃபிடென்ட்டாகவே நான் பப்ளிஷ் பண்ணுறேன். ஓகே, ஸோ பொதுவாக நெல்லிக்காங்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் அந்த பிரைட்னஸ் இருக்கும், தலைமுடி கொட்டுறது குறைஞ்சிருக்கும், ஜீரண சக்தி இருக்கும், நம்ம உடல் எடை குறையும், வீக் ஐசைட்டு இல்லையா, ஸோ த்ரோட்டு. ஸோ இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு Hemoglobin அதிகமாக இருந்தால் வர பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய விஷயமா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அதே சமயம் இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டயாலிசிஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்ல, அப்போ வந்து நம்மளால் அதிகமான ஹெல்த்தி ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது, நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். ஸோ எல்லாமே இந்த ஊசி தான். அப்போ எனக்கு வந்து 7-8 தான் இருக்கும் Hemoglobin. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லி, ஒரு முழு நெல்லிக்காய் சாப்பிடுவேன். எப்போனா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இல்லை 4 நாளைக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு தடவை சாப்பிடுவேன். ஓகேங்களா. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா 3 days once 3 days once சாப்பிட ஆரம்பித்தேன். அது சாப்பிட்டு முடித்த பிறகு எனக்கு அந்த லெவல் வந்துட்ட பிறகு வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட ஆரம்பித்தேன். இது உடம்புக்கு எப்பவுமே நல்லது, சாப்பிடலாம். ஓகேங்களா. இதில் வந்து இப்போ அதுலேயே இப்போ நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. நீங்கள் அமேசானில் தேடி பார்த்தீங்கன்னா அந்த தேனில் ஊற வச்சுலாம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, as ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்டுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணணும்னா, அந்த பவுட்ரு, ட்ரை ஐட்டம்ஸு, ட்ரீட்டட் பண்ணதெல்லாம் வாங்காமல் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள் ஷாப்லேருந்து வாங்கி அதுக்கு மேலே இருக்கிற தோலை மட்டும் உரிச்சி எடுத்துருங்க. அவங்க இந்த கெமிக்கல்ஸ்லாம் போட்டு தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த அதாவது பூச்சிக்கொல்லிலாம் சொல்லி அடிப்பாங்க இல்லையா, அதனால மேலே வந்து கெமிக்கல்ஸ் இருக்கும். நம்ம எப்பவுமே இந்த ஆப்பிளே சாப்பிட்டாலும் தோலெல்லாம் உரிச்சு தான் சாப்பிடணும்னுவாங்க. அந்த மாதிரி நெல்லிக்காவுக்கும் நீங்கள் தோலை உரிச்சிட்டு இதை ஒரு பீஸ் ஃபுல்லாகவே சாப்பிட்டு ஒரு முழு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. இதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நான் சொல்லுவேன், அது வந்து சீதம், சளி பிடிச்சிக்கும். அதனால் அதிகமாக சாப்பிட்றது நல்லதில்லை. நமக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா அதுக்கு வேற treatment, ஏன்னா நமக்கு மெடிசின்ஸ் எல்லாம் அதுக்கு அந்த அளவுக்கு கிடையாது இல்லைங்களா. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 days once 4 days once அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது வரையும் நான் இந்த நெல்லிக்காவை சாப்பிட்டதே இல்லை, நான் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அதாவது ஒரு ஸ்மால் பீஸ் சாப்பிட்டு பாருங்க, அதை கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. உங்கள் பாடி கண்டிஷன் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அது இம்யூனிட்டிங்கிறது உடனே உங்களை சுறுசுறுப்பாக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க பாடியில் ஒரு எனர்ஜி வரும் அது. ஓகேங்களா. ஒரு ஹெல்த் ட்ரிங்க், எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கிறீங்களே, அதுக்கு ஈக்குவல் பவர் இதில் கொடுக்கும். ஆக்சுவலாக இதுக்கு அவங்க எனக்கு மாத்திரையை கொடுத்தாங்க Hemoglobin. அதில் போயிட்டு நான் அந்த கெமிக்கல்ஸ்லாம் என்னென்னு படித்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தான் தயாரிச்சிருக்காங்க. அது ஒரு டேப்லெட்டே எனக்கு 200 சில்லறை சொல்லியிருந்தாங்க. ப்ரௌன் கலரில் பெருசாக இருக்கும். டேப்லெட் நேம் எனக்கு ஞாபகம் இல்லை அப்போ. ஸோ அதுக்கு பதிலாக தான் நான் இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்கள் கூகுளில் நார்மலாகவே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட Hemoglobin increase பண்ணுறதுக்கு ஆம்லா ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு கூட நீங்கள் தேடி பார்த்துக்கலாம். எனிவே நான் விஷயத்துக்கு வரேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சோண்டு பீஸை சாப்பிட்டு பாருங்கள். If you feel கம்ஃபர்ட்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பீசஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். டெய்லி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரை அது 3 டைம்ஸ் அதிகபட்சம் இருக்கட்டும். ஈவினிங் 3 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. 3 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. அதாவது 6 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா மிட் நைட் டைம் இல்லைங்களா, நமக்கு அந்த கோல்டு இன்னும் சீக்கிரம் ஆகிடும். அதனால் 3 மணிக்குள்ளே எஸ்பெஷலி இந்த ஸ்நாக்ஸ் டைம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமோ அப்படி இல்லைன்னா மார்னிங் ஒரு 11 o'clock snacks டைம்ஸாக இருக்கும்ல, அந்த டைமில் சாப்பிட்றது பெஸ்ட்டு டைம். இல்லைன்னா மதியானம் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றது. மெடிசின் எடுத்துக்காத நேரமும் ஒரு சென்டர் டைம் கேப் இருக்கும்ல, காலையிலைக்கும் நைட்டுக்கும் நடுப்புற அந்த இன்பிட்வீன் கேப்பில் பெஸ்ட்டு டைம் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மதியம் சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு பீஸ் சாப்பிட்டு பாருங்கள், you feel கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை ரெகுலராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதில் எந்த அளவுக்கு நமக்கு தேவையான ஹெல்த்திலாம் இருக்குங்கிறதுல இது காமிச்சிருக்காங்க. விட்டமின் சி இருக்குது, அயன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, ஃபேட் இருக்குது, ப்ரோட்டீன் கொடுக்குறாங்க, ஃபைபர் இருக்குது, கார்போஹைட்ரேட்டு, மாய்ஸ்சர். ஸோ நமக்கு தேவையான எல்லா கம்ஃபர்டபிலிட்டியும் ஒரே ஒரு நெல்லிக்காவில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்டுக்கே நான் சஜஷன் பண்ணுறேன் அப்படின்னா மற்றவங்களாம் இமேஜின் பண்ணி பாருங்கள். நார்மல் கேண்டிடேட்ஸ் எல்லாம் இதை எடுத்துக்கிறீங்கன்னா இன்னும் ஃபீல் கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு, இன்னும் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லலாம் இல்லைங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.